வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்க சில முறைகளை பின்பற்றுவோம். அதில் ஒன்று தாங்க, நமக்கே தெரியாமல் ஒரு சில செடிகளை நம்ம வீட்டுக்கு அருகில் வச்சுருப்போம். இந்த செடி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வித பாசிட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தி தரும். இதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் போகும். ஆனால் நமக்கே தெரியாமல் ஒரு சில செடிகள் அழகுக்காக வாங்கி வச்சுருப்போம். இந்த செடிகள் தாங்க நம்ம வீட்டில் தொடர்ந்து பிரச்சனைக்கும் அடிக்கடி சண்டைக்கும் காரணமாக இருக்கும். அப்படி என்னென்ன செடிகள் நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கலாம், எந்தெந்த செடிகள் வீட்டில் இருக்கக்கூடாது தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி தான் நம்ம வீடையே கட்டியிருப்போம். நாம் வைக்கக்கூடிய பொருட்கள் மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு வாஸ்துவினுடைய செடிகளும் ஒரு முக்கிய பங்கு வகிக்குதான். வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில செடிகளும் மரங்களும் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. வீட்டை சுற்றிலுமே இல்லைன்னா வீட்டு தோட்டத்தில் வைக்கக்கூடிய மரங்கள் எப்போதுமே பசுமையாக இருக்கணும். இந்த செடிகள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகளுக்கும் நிதி நிலைமைக்கு கூட காரணமாக அமையுதுன்னு சொல்கிறாங்க. சில குறிப்பிட்ட செடிகளை வீட்டிற்கு உள்ளேயும் வெளியிலும் நட்டு வைத்து வளர்த்தாலே தூய்மையான காற்று கிடைப்பதோடு இல்லைங்க, பலவிதமான நன்மைகளையும் நமக்கு ஏற்படுத்தி தரும். இந்த செடிகள் வந்து நம்முடைய வாழ்விற்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் தீர்க்கக்கூடிய தன்மை கொண்டதாகவும் இருக்குதான். எந்தெந்த செடிகளை நம்ம வீட்டில் வைத்தா நம்முடைய பிரச்சனை தீரும், நன்மைகள் அதிகம் நடைபெறும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா சில செடிகள் வீட்டில் வைப்பதன் மூலம் அமைதின்னு மகிழ்ச்சி அதிர்ஷ்டமான சூழலை ஏற்படுத்தி தருமா. சில குறிப்பிட்ட செடிகள் வீட்டில் வைத்து வளர்த்தா வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கன்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே வீட்டுக்குள்ளே வைத்து வளர்க்கக்கூடிய செடிகளால் நேரடியான இயற்கை மற்றும் பாசிட்டிவ் ஆற்றல் வீட்டில் நிறைந்திருக்குதுங்க. இந்த செடிகள் கார்பன் டை ஆக்சைடை உள்ளே இழுத்து வீட்டில் இருப்பவங்களுக்கு மன அழுத்தத்தை குறைப்பதோடு சுற்றுச்சூழலையும் தூய்மைப்படுத்தி தருது. வெற்றி மற்றும் செல்வ வளத்திற்கு காரணமாகவும் அமைவதாக சொல்வாங்க. அப்படி பிரச்சனைகளை தீர்த்து செல்வ வளத்தையுமே மகிழ்ச்சியை தரக்கூடிய வாஸ்து செடிகள் ஒவ்வொன்றா நாம் தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா துளசி செடி தாங்க. மிகவும் ஒரு புனிதமான செடிங்க இது. ஆற்றல் மிகுந்ததாகவும் இருக்குது. அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாங்க இந்த துளசி செடி. இதை வீட்டில் வளர்ப்பதால் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி தெய்வீக தன்மையும் அதிகரித்துடுங்க. துளசி செடி பார்த்தீங்கன்னா கொசுக்களை அண்ட விடாது, காற்றை சுத்தப்படுத்தி தருது. மருத்துவ குணம் அதிகம் கொண்டதாக இருக்குது. இதை வளர்ப்பதும் மிகவும் ரொம்பவே சுலபம். துளசி எங்கு வைத்தாலும் சூரிய ஒளி ஈர்த்து கொள்ளுங்க. ஜன்னல், பால்கனி, வீட்டினுடைய முன்புறன்னு பின்புறம் எங்கு வைத்தாலும் இந்த துளசி செடி நீங்கள் ஈஸியாக வளர்க்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூங்கில் செடி. வாஸ்து மற்றும் ஃபெங்சுயிங் சீன சாஸ்திரத்தில் நெருங்கிய தொடர்புடையதாங்க இந்த மூங்கில் செடி. மூங்கில் செடி பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடியதாக பார்க்கப்படுது. பொதுவாகவே நீங்கள் மூங்கில் செடி அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக பார்ப்பீங்கள. இது வைக்கக்கூடிய எண்ணிக்கை ஏற்ப இதனுடைய பலன்களும் மாறுபடுவான். ஐந்து என்ற எண்ணிக்கையில வைத்து வளர்த்தீங்கன்னா செல்வத்தை குறிக்கும். ஆறு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தையும், ஏழு ஆரோக்கியத்தை தரும். இருபத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா அளவில்லாத திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஆரோக்கியத்தை கூட தருங்க. அதிர்ஷ்டத்தை தருவதோடு காற்றில் இருக்கக்கூடிய மாசுக்களை சுத்தப்படுத்தும் தன்மையும் இந்த மூங்கிலுக்கு அதிகம் இருக்குதுங்க. அடுத்தபடியாக வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடிய ரப்பர் செடி தாங்க. இதனுடைய இலைகளே பார்த்தீங்கன்னா வட்ட வடிவமாக இருப்பதால் நாணயத்தை போல தோற்றம் அளிக்குது. இதனுடைய நுனிப்பாகம் பார்த்தீங்கன்னா கூர்மையாக இல்லாமல் வட்டமாகவும் இருக்குது. இந்த செடியை வீட்டில் வைத்து வளர்ப்பதால் செல்வத்தை ஈர்க்கும் அடையாளமாக வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுதுங்க. இது போன்ற செடிகள் வீட்டிற்கு அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை தருதுங்க. ரப்பர் செடிக்கு இயற்கையாகவே காற்றத்தை சுத்தப்படுத்தி சுத்தமான காற்றை வெளியிடுதுங்க. இது வீட்டில் நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுத்தி தருது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடிய லாவெண்டர் செடி தாங்க. இது நறுமணத்தை தருவதோடு மட்டும் இல்லைங்க, மருத்துவ குண குணமும் நிறைந்ததாக இருக்குது. இதை மனதிற்கு அமைதியும் தரக்கூடியதாக இருக்குதுங்க. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடிகளில் இதுவும் ஒன்று. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எந்த செடினா மணி பிளான்ட் தாங்க. தற்போது நிறைய பேர் வீட்டில் இந்த செடி வைத்து வளர்ப்பீங்க. மணி பிளான்ட் பார்த்தீங்கன்னா நம்முடைய பண பிரச்சனைகளை இருந்து வெளிவர இது உதவியாக இருக்கும். இது வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தையோ செல்வத்தை தரக்கூடியதுங்க. காற்றில் இருக்கக்கூடிய மாசுக்களை நீக்கி தூய்மையான ஆக்சிஜனை தருது. வெற்றியை தரக்கூடியதாகவும் தனிப்பட்ட வாழ்க்கையில தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் தன்மை கொண்டதாகவும் சொல்லப்படுது. யூக்கலிப்டஸ் செடிகள் பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. யூக்கலிப்டஸ் எண்ணெய்னு இலைகள் பார்த்தீங்கன்னா வலிகளை குணப்படுத்தக்கூடிய பொருட்களாகவும் பயன்படுத்துகிறோம். இந்த செடியை நம்ம வீட்டில் வைத்து வளர்ப்பதன் மூலம் வீட்டில் அமைதியான சூழலை ஏற்படுத்துதுங்க. பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க செய்திடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சாமந்தி பூச்செடி தாங்க. வாஸ்துவின்படி பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ மஞ்சள் பார்த்தீங்கன்னா நல்ல நம்பிக்கையும் அதிர்ஷ்டத்தையும் அடையாளமாக பார்க்குறோம். இந்த செடி அதிர்ஷ்டத்தை மாக ஏற்படுத்தி தருது. அதிர்ஷ்ட மலர்கள் வீட்டில் இருந்தாலே நல்ல அதிர்வலைகள் ஏற்படுத்துவதோடு வீட்டில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருது. வீட்டில் முன் வாசலுக்கு அருகில் நீங்கள் சாமந்தி பூச்செடி நட்டு வைத்து வளர்ப்பது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையில் சாமந்தி பூச்செடிகளை வைத்து வளர்ப்பது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடி தாங்க. சிவப்பு செம்பருத்தி பூ பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு ரொம்பவே பிடித்த பூங்க. காளிக்கும் மிகவும் சிறப்பான பலனை ஏற்படுத்தி கொடுக்குங்க இந்த பூ. தெய்வீக தன்மை கொண்ட பூவாக பார்ப்பதால் இந்த செடி வைத்து வளர்ப்பதும் நல்ல விதமான அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. வ இந்த வாச செடியை தோட்டத்திலோ வீட்டிற்கு அருகிலேயோ நீங்கள் சூரிய ஒளி படக்கூடிய இடத்துல வைத்து வளர்த்தீங்கன்னா வீட்டில் நிலையான தன்மைன்னு மகிழ்ச்சின்னு நல்ல ஆற்றல் வாழ்வினையும் எப்போது நிறைந்திருக்க இந்த செடி உதவியாக இருக்கும். இந்தியாவில் மஞ்சள் செம்பருத்தி பூ வீடுகளை வளர்ப்பது அதிர்ஷ்டமாக பார்க்குறாங்க. அதிர்ஷ்டத்தையுமே வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இந்த செடி உங்களுக்கு இருக்குங்க. கிழக்குன்னு வடகிழக்கு திசையில் உயரம் குறைவான செ செடி பல வகைகளை நம்ம வளர்க்கலாம். துளசி, ரோஸ்மெரின்னு, செம்பருத்தி, விஷ்மிலா செடிகள், கற்பூரவள்ளி, கீரை, தக்காளி, புதினா, மருதாணி, கருவேப்பிலை, கொத்தமல்லி போன்ற வீட்டுக்கு தேவையான சிறு சிறு மருத்துவ செடிகள் பணத்தையும் குலதெய்வத்தினுடைய வசிய செய்யக்கூடிய செடிகளாக இருக்குதுங்க. குலதெய்வ வசிய செடிகளாக பார்த்திங்கன்னா மாதுளைன்னு, வெற்றிலை, மஞ்சள், நாயுருவி, பவளமல்லி, பிரம்ம கமலம், தொட்டாச்சினிங்கி, நீரூற்றி பச்சை துளசி வகை செடிகளை நீங்கள் வீட்டுக்கு முன்புறம் வைத்து வளர்த்தீங்கன்னா குலதெய்வம் உங்கள் வீட்டில் நிலைத்திருக்குங்க. குருசாமியை தேடுபவங்க இந்த செடிகளை வணங்கி வேண்டி கொண்டாலே பிரபஞ்ச சக்தி மூலம் உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே நிலைத்திருக்கும். கந்திஷ்டி தீய சக்திகள் விலக நீங்கள் கற்றாழை செடியை வளர்த்துவாங்க. முக்கியமாக வடகிழக்கு மூலையில் உயரமான மரமோ பழு அதிகமான துளசி மடமோ கட்டாதீங்க. வடக்கு கிழக்கு மூலையில் பெரிய உயரமான மரங்களை வைத்தா தோஷத்தை அதிக ஏற்படுத்திடும். வீட்டிற்கு வளர்க்கக்கூடிய செடிகளான மணி பிளான்ட், மூங்கில் அதிக பிராணவாயு தருங்க சிறு செடிகளை வைக்கலாம். ஆற்றல் மிக்க தாவரங்கள் நம்முடைய கோரிக்கையை பிரபஞ்சம் வழியாக நிறைவேற்றி தருவதாக சொல்வாங்க. பணத்தை ஈர்க்கக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய செடிகளை வைப்பது ரொம்பவே சிறப்புங்க. உதாரணமாக நீங்கள் சுக்கிரன் ஆதிக்கம் கொண்ட அத்தியை தென்கிழக்கு மூலையில வைப்பது சிறப்புங்க. கடவுளுக்கு விசேஷமான வில்வத்தை வீட்டிற்கு தள்ளி வெளியில தெற்கு தென்மேற்கு திசையில வைத்து வளர்க்கலாம். இது தவிர பணத்தை ஈர்க்கக்கூடிய பூ வகைகளாக பார்த்தீங்கன்னா மல்லி, மாதுளை, சங்குப்பூ, வடமாலை, மந்தாரை, நித்தியமல்லி, மருதாணி போன்ற செடிகளை வைத்து வளர்க்கலாம். வடகிழக்கில் அனைத்து குளிர்ச்சியான அழகான செடிகளை வைக்கலாங்க. வடமேற்கில் நந்தியாவட்டத்தை வைத்து வளர்க்கலாம். வீட்டுக்கு அருகிலேயே கிழக்கு தென்கிழக்கு பகுதியில் நேர்மறை ஆற்றலை ஈர்க்க மூங்கில் செடியை வைத்து வளருங்க. தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் நீங்கள் சிறிய உயரமான பெரிய மரங்களை வளர்க்கலாம். இந்த மரங்கள் உங்கள் வீட்டை பாதிக்காமல் இருக்கணும். இங்கு காம்ப்ளெக்ஸ் சுவர் செடிகளை வைக்கலாம். ஆக பார்த்தீங்கன்னா அதிக வேரூன்றி படரக்கூடிய மரங்கள்னு வீட்டை முழுவதுமாக மறைக்கக்கூடிய நிலை கொண்ட மரத்தையும் வளர்க்காதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய தாவரங்களை வளருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.